மேகம் கொட்டட்டும் ஆட்டம் உண்டு, மின்னல் மின்னட்டும் ஜாலம் உண்டு. என்ன சார் சொல்ல வரீங்க? ஒன்றும் இல்லை சார். பிரச்சனைன்னு இருந்தால் அதுக்கு முயற்சின்றது ஒவ்வொன்றும் தீர்வாகும். இந்த தீர்வுகள் கற்றுக்கொள்ளும் போதும் அறிவாற்றலாக மேம்பாடு அடையும். இந்த அறிவாற்றல் ஸோ நம்மளை கண்காணிக்கிற கோஆர்ட் அப்படின்ற வடிவத்தில் ஸோ நம்மளை எஜுகேட் பண்ணுவாங்க, கனெக்ட் பண்ணுவாங்க, டைரக்ட் ஆக்ஷனில் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் கொண்டு வர்றதுனால என்ன சார் நடக்கும் அப்படின்னா, 1 எஸ்டாப்ளிஷ், 2 எமர்ஜிங், 3 அக்கேஷ்னல் கம்பெனிஸாக நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ இவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று பிராண்டாக இல்லைன்னாக்கா கேட்டகரிஸாக நம்மளை வியாபாரத்துக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இதுதான் பிஸ்னஸ் ட்ராக். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.